நாள் வந்து டிஎம்கே டிஎம்கே பாஜக அந்த மாதிரி எல்லாம் இருந்தாங்க. ஆனால் இப்போ இருக்கிற பார்த்தா நாம் தமிழருக்கு ரொம்ப சப்போர்ட் இருக்குது. சொல்லப்போனால் யங் ஜென்ரேஷன் ஃபுல்லாகவே பசங்க லேடிஸ் ஃபுல்லாகவே நாம் தமிழருக்கு தான் ஃபுல் சப்போர்ட் இருக்குது. இப்போ அதனால தான் எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இதில். seeman ஸ்பீச் எல்லாம் ரொம்ப பிடிக்கும். அதனால் நாம் தமிழர் தான் கன்ஃபார்ம்.
இப்போ நீங்க மட்டும் தான் வாக்கு போட போறீங்களா? உங்க குடும்பத்துல
இல்லை, நம்ம நம்ம குடும்பம் நம்ம ஏரியாவில் ஃபுல்லாக எல்லாருமே சீமானுக்கு தான் சப்போர்ட்டாக இருக்காங்க. கன்ஃபார்மாக அவங்களுக்கு தான் பண்ணுவாங்க. இந்த டைம் கார்த்திகா தான் இங்கே நம்ம ஏரியாவுக்கு வருவாங்க.
கம்யூனிஸ்ட் வந்து தொடர்ச்சியா இந்த அதிகாரத்துக்கு வந்திருக்கதா சொல்றாங்க. இந்த வாட்டி அவங்களுக்கு வெற்றி வாய்ப்பு இருக்குமா இல்ல நாம் தமிழர் கட்சி அக்கா கார்த்திகாவுக்கு இருக்குமா?
ம் க கண்டிப்பாக கார்த்திகாவுக்கு தான் இருக்கும். ஏன்னு கேட்டால் இந்த டைம் ரொம்ப சப்போர்ட் இருக்குது. இவங்களோட ஆக்டிவிட்டி எல்லாமே சூப்பராக இருக்குது. அதனால் இவங்க தான் கண்டிப்பாக வருவாங்க. ம் thank you thank you.
வெற்றி பெற வாழ்த்துக்கள்.
ஒரு நான் ஒரு எக்ஸ்மேன். நான் ஒரு சீமானோட கருத்துக்கள், அதாவது இயற்கையை சார்ந்த கொள்கைகளை வந்து அவர் பரப்பிட்டு இருக்கிறதுனால அவர் மேலே ஈர்க்கப்பட்டு அவங்க கூட்டம்லாம் எங்கே நடக்குதோ அங்கெல்லாம் நான் சுற்றி பார்த்துட்டு வரேன். என்ன மாதிரி மக்களோட ஆதரவு இருக்குன்னு செஞ்சுக்கிட்டு நான் போகிற இடத்துலலாம் வந்து இப்போ உள்ள முதல்ல இருந்த மாற்றத்தை விட இப்போ அதிகமாக இருக்குது. ஏன்னு கேட்டிங்கனாக்கா கம்யூனிஸ்ட் ஓட்டுகள் நிறையா வந்து இங்கே திரும்பி இருக்குது. பிசிகேவோட வீட்டுக்கும் நம்ம நிறையா திரும்பி இருக்குது. அதுபோல் டிஎம்கேயோட ஓட்டும் திரும்பி இருக்குது, ஏடிஎம்கே ஓட்டும் திரும்பி இருக்குது. இது பெரிய ஒரு மாற்றம். இந்த மா வெற்றி வாய்ப்பு அவன் த தங்கச்சிக்கு தான்.
வெற்றி வாய்ப்பு எப்படியா இருக்கு? யார் உங்க பேர் யாரை நிறுத்திருக்காங்க இந்த வேட்பாளரை?
தங்கச்சி கார்த்திகா கார்த்தி கார்த்திகான்னு கோய கோயம்பேட்டிலேருந்து வந்திருக்காங்க. சிறப்பாக அவங்க சொல்லியிருக்காங்க. வந்த மொத கூட்டத்தில் போய் நான் பார்த்தேன். மொத கூட்டம் வரும்போதே அவங்க சொன்ன ஒரே ஒரு கருத்து என்னென்னு கேட்டிங்கனாக்கா, இங்கே வந்து நீர் ஆதாரங்களை பெருக்கணும்னாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம இங்கே ஒரு காரப்படாவில் ஒரு அளம் இருக்குது. அந்த அளத்தை நான் ஆழப்படுத்துவேன், தண்ணியை எங்கே ஸ்டோரேஜ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை விட்டாக்கா திருத்துறைப்பூண்டி சைடில் ஒரு பக்கம் ஒரு விவசாய விவசாய நிலத்தை சார்ந்து கவர்மெண்ட் லேண்ட் நிறையா இருக்குது. அந்த லேண்டை நான் வந்து ஒரு டெஸ்னா ஒரு டேம் கட்டுவேன்னு சொல்லியிருக்காங்க. அது நிச்சயம் அவங்க நிறைவேற்றுவாங்க.
உறுதியா வெல்றதுக்கு வாய்ப்பு இருக்காயா?
நிச்சயம் அவங்க தான், வேற வேற யாருக்கும் வாய்ப்பே இல்லை.
நன்றி நன்றி.
நன்றி.
நீங்க யாருக்கு நான் வாக்கு செலுத்தலாம்னு இருக்கீங்க இந்த முறை?
திமுக அதிமுக பலவரும் நின்றுட்டாங்க, எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை. ஏன்னா டெல்டா மாவட்டத்துக்கு முக்கிய பிரச்சனை காவிரி பிரச்சனை தான். அது ரெண்டு கட்சியுமே பேசுறதுக்கு இல்லை, அதை பற்றி போராடுறதுக்கும் தயாராக இல்லை. அதனால் மண்ணினை மண்ணை நேசிக்கிறவங்க, காவிரியை நேசிக்கிற ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி தான். பேசுறதுக்கு ஆள் இல்லையே, அவர் பேசுவார். பேசி அவங்க பேசி இவங்க பேசுகிற பேச்சில் எல்லாம் வெளிநடப்பு அவங்க பண்ணிடுவாங்க. ஒரு கேள்வி கேட்டால் இவங்க தான் வெளிநடப்பு பண்ணுறாங்க, பதில் சொல்ல முடியாமல். ஆனால் நம்ம அண்ணன் பேசினார்னா எல்லாம் வெளிநடப்பு பண்ணிடுவாங்க. அது நம்பிக்கை இருக்குது எனக்கு. ஏன்னா மண்ணை நேசிக்கிறவர் நம்ம seeman தலைமையில் வராரு. ஆனால் எல்லாமே மண்ணை நேசிக்கிறவங்க, சுற்றுச்சூழல் நேசிக்கிறவங்க இருப்பாங்க. அதனால் ஓட்டு வந்து நாம் தமிழர் கட்சிக்கு.
எங்களுக்கு வந்து மக்களுடைய பிரச்சனைகளை தீர்த்து அவங்களுக்காக மக்களுக்காக போராடக்கூடிய ஒரு அரசியல்வாதிக்கு தான் எங்கள் ஓட்டு.
அப்படி பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல எந்த கட்சினா ஓட்டுக்கு பணம் கொடுக்காம மக்கள் பிரச்சனையை மட்டும் பேசி ஓட்டு கேட்கறதா நினைக்கிறீங்க?
தொண் தொண்ணூற்றி ஒம்பது பெர்சன்ட் எல்லாம் பணம் கொடுக்குற கட்சியாக தான் இருக்குது. ஏதாவது ஒரு பெர்சன்ட் எங்கேயாவது ஒரு மூலையில் ஒரு நல்ல அரசியல்வாதி இருப்பாங்கங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. அந்த அரசியல்வாதின்னு பார்க்க போனால் தமி நாம் தமிழர் seeman தான் இருக்குன்னு நினைக்கிறேன். அவங்களுக்கு தான் நம்ம நிச்சயமாக நம்ம ஓட்டு போடலாம் நம்பிக்கை இருக்குது. மக்கள் வந்து என்னைக்கு வந்து ஒரு ஊர்வ சோப்புக்கு ஒரு கிளாஸு ஃப்ரீன்னு சொல்லி ஏமாறுதோ அந்நேரம் இந்த நாடு உருப்படாது. என்றைக்குமே ஒருத்தவங்க ஒரு ஒரு அரசியல்வாதி இலவசமாக நான் கொடுக்குறேன் அப்படின்னு திட்டம் போட்டானே அவன் ஒரு பெரிய திருட்டு பையன்னு அர்த்தம். அதான் உண்மை. ஒரு அரசியல் உண்மையான அரசியல்வாதி என்ன செய்யணும்னா, கண்டிப்பாக மக்களுக்காக நான் நிற்பேன், நான் என் என் தரப்புலேருந்து எதுவும் எதிர்பார்க்காதீங்க, மக்கள் தரப்புலேருந்து எனக்கு என்ன கிடைக்குதோ, மக்கள் தரப்புலேருந்து என்னென்ன நமக்கு சேவைகள் மக்களுக்கு செய்ய முடியுமோ அதை செய்யக்கூடிய அரசியல்வாதி தான் கண்டிப்பாக ஒரு நாடு முன்னேற்றத்துக்கு உண்டான வழி வரும்.
அவருக்கு ஒரு முறை வாய்ப்பு கொடுத்து பார்க்கலாமா மக்கள்?
கண்டிப்பாக கண்டிப்பாக வாய்ப்பு கொடுக்கலாம்.
நன்றி.
ஓகே.
களத்தில் இங்கே ஓட்டு எங்களுக்கு நமக்கு வந்து இப்போ அதிகரிச்சுக்கிட்டே இருக்குது. நாளுக்கு நாள் மக்கள் வந்து நம்ம ஒன்றுமே பண்ண வேண்டாம், இந்த டிஎம்கே ஆட்சியை பார்த்தாலே போதும், மக்களே காண்டாகிறாங்க, வெறுப்பாக வராங்க, தானாக வேறு கட்சியை நோக்கி படையெடுக்கிறாங்க. எதுக்கு போகலாம் அப்படிங்கிறம்போது எது சரியான கட்சி அப்படிங்கிற அந்த தேடலுக்கு பதில் ஒரே பதில் தான் நாம் தமிழர் கட்சி. அதனால் இங்கே தேடி மக்கள் வராங்க. அது பொறுக்கலை அவங்களுக்கு. ஏன்னா பிஜேபியும் மக்கள் அவ்வளோவா போக மாட்டாங்க. அதில் சில பேர் சொல்கிறாங்க வளருது வளருதுன்னு. இவங்க வாயை முட்டிருந்தா எங்கேயும் வளராது, டிவியில் தான் வளர்த்து விட்டுட்டு இருக்காங்க, வேற ஒன்றும் இல்லை. எங்கேயும் களத்துலலாம் எங்கேயும் யாரும் பிஜேபி கிட்ட போகிற மாதிரி எங்களுக்கு தெரியல.
இந்த எளிய மக்களுக்கு புது சின்னத்தை கொண்டு சேர்த்துற முடியுமா?
நீங்கள் சொல்கிற அந்த மக்கள் அறிமுகமான அந்த மக்கள் வந்து ஓட்டு போட்ட மக்கள் நம்ம தான். அது வந்து ஏழு பர்சன்ட்டு ஏழரை பர்சன்ட் தான் இருக்கும். இப்போ வந்து நம்மளுக்கு பதினேழு பர்சன்ட் பதினெட்டு பர்சன்ட் இருபது பர்சன்ட்னு சொல்லிட்டு இருக்கோம். அந்த மக்களுக்கெல்லாம் எந்த இதுவும் தெரியாதுங்க. அவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் சீமான்கிற முகமும் நாம் தமிழர் கட்சியும் மட்டும்தான். எந்த சின்னமாக இருந்தாலும் நம்ம கொண்டு போய் சேர்ப்போம், மக்களுக்கு ஏற்றுப்பாங்க. நம்ம
நாம் தமிழர் கட்சிக்கு வர்ற வாக்கெல்லாம் வந்து சீமானுங்கிற முகத்துக்காக வருதா இல்ல சின்னத்துக்காக வருதானே?
இல்லை, சின்னத்துக்கு சத்தியமாக இல்லை. சீமான்கிற முகத்துக்கு த தாண்டி இந்த தமிழ் தேசியங்கிற அந்த கருத்தியலுக்காகவும் இந்த இளைஞர்கள்லாம் வந்து ஒரு மாற்று அரசியல் நோக்கி ஒரு அடிப்படை மாற்றம் அண்ணன் சொல்கிற மாதிரி அதை நோக்கி தான் மக்கள் வராங்களோ. சீமான் அண்ணன் நாளைக்கு இல்லைன்னாலும் இன்னைக்கு லட்சக்கணக்கான சீமான் வந்து உருவாக்கிட்டார் அவர். அதனால கருத்து தான் வாழ்மொழிய இந்த தனி மனித துதி பாடுறது இந்த வாழ்த்து அதெல்லாம் இருக்காது இனிமே.
இந்த
நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் சின்ன வந்து ஒரு விஷயம் கிடையாது. நம்ம வந்துட்டு பார்த்தீங்கன்னா நமக்கு இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு சதவீத வாக்கு இருக்கிறப்ப மெழுகுவர்த்தி தான், அது மூணாக மாறினுச்சு. மூணுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா மூணு சதவீதத்துலேருந்து ஏழு போனப்போ நம்மளுடைய சின்னம் பார்த்தீங்கன்னா ரெட்டை மெழுகுவர்த்தியிலேருந்து விவசாய சின்னத்துக்கு மாறணும். அப்போ அப்போ விவசாய சின்னத்தை ஆதரிக்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னா ஒன்று புதுசாக வந்த யங்ஸ்டர்ஸு, எங்களை மாதிரி பசங்க நாம் தமிழர் கட்சிக்கு தான் வாக்களிக்கணும் அப்படின்னு வந்தவங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா பொதுமக்களுமே பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேருமே வேணாம், இந்த முறை நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களிப்போம், நாம் தமிழர் கட்சி வந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு வரவங்க. இன்னொன்று தமிழ் தேசியத்தை விரும்புகிறவங்க. இந்த மாதிரி நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களிக்கணும், அவங்க வந்து வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு தேடி வரவங்க தான் நம்ம கட்சிக்கு வந்து ஓட்டு போகிறவங்க. அப்படி நம்ம அதிமுக திமுக அந்த மாதிரி திராவிட கட்சி இருக்குல்ல, இது ரெண்டு கட்சி, இதுக்கு உள்ள ஒரு கூட்டணி கட்சி இருக்காங்களா, இவங்க எல்லாத்துக்குமே ஒரு பயத்தை உருவாக்கிடுறோம். நம்ம வெல்றோம் வெல்லலை அது அடுத்த விஷயம். இது வந்து ஒரு போர்க்களம் மாதிரி தான்.
ரத்தமில்லா யுத்தம் செய்யணும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நமக்கான இது ஒரு போர்க்களம். நம்ம வந்துட்டு என்ன பண்ணலாம்னா அவங்களுக்கு வந்து ஒரு பயத்தை உருவாக்கிடலாம். நாம் தமிழர் கட்சி வெல் வென்றும் அப்படின்னு. இப்போ நம்ம ஒன்றுலேருந்து மூணு வந்து ஏழு வந்து இப்போ பார்த்துட்டிங்கன்னா பதினஞ்சு வந்துட்டோம்னு வச்சுங்களேன், பன்னெண்டுலேருந்து பதினஞ்சு வருவோம். அப்படி வந்துட்டாலே ஒரு பயத்தை உருவாக்கிடலாம், அடுத்த முறை இவங்க வென்றுவாங்க அப்படின்ட்டு.
வீரங்கிறவன் தனக்கு ஆப்போசிட்டில் எதிராக உள்ளவனை சமமாக நிற்க வச்சு மோதுறவன் தான் வீரன். அண்ணன் வீரன், அவங்க கோழைங்க. அதனால் குறுக்கு வழியில் அடிக்கிறாங்க. ஏன்னா நேருக்கு நேர் நிற்க முடியாதுல்ல. சமமான ஐயா காமராசர் எப்படி தொகுதியில் வந்து தனக்கு ஈக்குவலாக ஒரு ஆளை போட்டாரோ அதே போல் சின்னத்தை வச்சுலாம் ஒருத்தவங்களை வந்து இப்படியும் அவங்களோட வளர்ச்சியை வந்து கெடுத்துட முடியுமா அப்படின்னு ஒரு கீழ்த்தரமான எண்ணம் இது அவங்கள்ட்ட இயற்கையாகவே உள்ளது. நம்ம வந்து மான தமிழ் பிள்ளைகள், அதெல்லாம் கண்டுக்கக்கூடாது, கடந்து போய்கிட்டே இருக்கணும். அவங்க எப்படி என்ன சொன்னாலும் சரி, நம்ம திருப்பி அடிப்போம்.
இப்போ விவசாய சின்னம் இல்லாம புது சின்னத்தை கொடுத்தா கொண்டு போய் சேர்த்துருவீங்களா நான் அவ்வளோ சீக்கிரம் மக்கள்கிட்ட?
நாங்கள் எண்ணத்தை தே எண்ணத்தையும் நல்ல சிந்தனை பார்த்து தான் வாக்கு செலுத்துகிறோம். அதனால் எங்களுக்கு சின்ன ஒரு பொருட்டு கிடையாது. இலக்கு ஒன்று தான் இனத்தின் விடுதலை. எங்களுக்கு சின்ன ஒரு பொருட்டே கிடையாது. அச்சுறுத்தல்ங்கிறது நாங்கள் உயிருக்கு உயிரையே துச்சமாக கருதி போராடுறோம் நாங்கள். எங்களுக்கு அச்சுறுத்தலுங்கிறதெல்லாம் வெங்காயத்துக்கு சமம் சொல்லுவாங்க. வீட்டு நாங்கள் வளர்ச்சி வளர்ந்து வரோம், அதனால் அப்படி தான் சொல்லுவாங்க. அதெல்லாம் நம்மலாம் அதான் அண்ணன் சொல்லியிருக்காரு, உண்மையும் நேர்மையும் இருந்தால் தகுதியும் திறமையும் இல்லாட்டி கூட தேடி வரும். நாங்கள் உண்மையும் நேர்மையாக இருக்கோம், எங்களை எல்லாம் தேடி வருவாங்க, அவ்வளோதான். விமர் விமர்சனங்கிறது வெறும் சொற்கள் தான், அண்ணன் சொன்ன மாதிரி அதை கடந்து போய்கிட்டே இருக்கணும். அதை நம்ம தலைவர் கூட சொல்லியிருக்காரு, கற்கள் வெறும் சொற்கள் தான், கடந்து வந்துரு, அதை நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கக்கூடாது அப்படின்னு.
கட்சின்றது நாங்கள் வந்து மற்ற அரசியல் கட்சி மாதிரி கிடையாது. ஒரு மாற்று அரசியல் புரட்சி நோக்கி தான் போயிட்டு இருக்கோம். அரசியல் என்பது ஒரு அடிப்படை மாற்றம், அமைப்பு மாற்றம் தான் கொண்டு போயிட்டு இருக்கோம். அப்படிங்கும்போது மக்கள்கிட்ட பத்து வருஷமா அண்ணன் சொல்லிட்டாங்க. இப்போ இந்த நீங்கள் சொல்ற மாதிரி சின்னங்களை பார்த்து மக்கள் வரல. அந்த அண்ணனோட அண்ணனோட முகம் தான், சீமான்ற ஒரு முகம் தான் உங்களுக்கு ஒரு தனி மனிதனாக நின்று இத்தனை சீமானை உருவாக்கியிருக்காங்க. கண்டிப்பாக எந்த மாதிரி சின்னமாக கொடுத்தாலும் சரி, நான் மக்கள்கிட்ட போய் நாங்கள் சேர்த்துருவோம். மத்திய அரசு மாநில அரசு ரெண்டுமே பார்த்தீங்கன்னா இவங்க வந்து இவங்க பெத்துப்பாடு புள்ள தான் அவங்கன்னு சொல்லலாம். இவங்க ரெண்டு பேருக்குமே உங்களுக்கு உள்ளே இருக்குது எல்லாமே. ஏன்னா சீமான் வந்து ஒரு தவிர்க்க முடியாத சக்தியாக இந்த தமிழ் தேசிய அரசியல் களத்தில் இருக்கார். இவரை முடக்கிறதுக்கு வந்து மத்திய மாநில அரசால முடியல. இப்போ மத்திய அரசு உதவியை தேடி அவங்க நாடி நிற்கிறாங்க. இதுதான் இவங்க எவ்வளோ பொய் குற்றச்சாட்டு எங்க மேலே வச்சாலுமே சரி, எங்களோட அரசு அரசியல்ன்றது அறம் சார்ந்து வெல்லும் கண்டிப்பாக.